இன்றைக்கி வந்து வாழ்நாள் ஆயுட்காலம் குறையிறதுனால மனிதர்களோட பண்புகள் குறைஞ்சி போகுது. நல்ல பண்புகள்லாம் குறைஞ்சி போகுது. மனித வாழ் வாழ்நாள் ஆயுட்காலம் கிட்டத்தட்ட அதிகபட்சமாக எழுபது வயசு மேலே உயிரோடு இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் எழுபது வயசில் செத்து போயிடுறாங்க பெரும்பாலானவங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா பண்புகள் குறையுது, நல்ல பண்புகள் வராமல் போகுது. எப்படின்னா இப்போ வந்து ஒரு எழுபது வயசுக்கு மேலே ம மனுஷங்க உயிரோடு இருந்தால் தான் ஒரு தொண்ணூறு வயசு வரைக்குமாவது உயிரோட, தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்கன்னா அந்த முதியவர்களை எப்படி பார்த்து கொள்வது, எப்படி அவர்களிடம் பழகுவது, அவர்கள் அவர்களுக்கு எப்படி பணிவிடை செய்வது, அவர்கள் பேசுவதை கேட்பது, அவர்களிடம் நேரம் செலவழிப்பது, இந்த மாதிரி நல்ல பண்புகளை கற்றுப்பாங்க. அதனால் அந்த நல்ல பண்புகளை கற்றுக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பே இல்லை. ஒரு தாத்தா பாட்டி அவங்க அனுபவத்தை தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை. அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், அவங்கள அவங்களுடைய உணர்வுகள் என்ன, ஒரு தா அவங்களுக்கு அந்த வயதில் எப்படி என்ன என்ன நம்பிக்கையோடு அவங்க வாழ்கிறாங்க, வாழ்வதற்கு அந்த வயதில் அவர்களுக்கு தேவைப்படுகிற நம்பிக்கை என்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, இப்படி அந்த முதுமையை பற்றின ஒரு முதுமை முதுமை எப்படிப்பட்டது அப்படிங்கிற அனுபவமே வந்து இன்றைக்கி குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு தாத்தா, ஒவ்வொரு வீட்லேயும் தாத்தாக்கள் இல்லை, பாட்டிகள் இல்லை, எழுபது வயசுல இறந்து போயிடுறாங்க. அதுக்கு மேலே அவங்க அப்போ அவங்கள எப்படி பார்த்துக்கணும், குழந்த போல் பார்த்துக்கணும். படுக்கையில் விழுகிறாங்க அப்படின்னா படுக்கையில் விழும்போது அவங்கள எப்படி பார்த்து பார்த்துக்கணும், அவங்க அந்த மாதிரி அவங்க என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, உடல் சார்ந்து உடல் உபாதைகள் அவங்களுக்கு என்ன மாதிரி வருது, இப்படி முதுமை முதுமை பற்றின அறிவு நமக்கு இல்லாமல் போகுது. முதுமையை பற்றின அறிவு என்பது இல்லாமல் போகுது. இப்போ இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு அல்லது பெரியவர்களுக்கு யாருக்குமே வந்து முதுமை ஒரு முதுமை முதுமையை எதிர்கொள்வது வந்து முதுமையில் உள்ளவங்க மட்டும்தான் முதுமையில் எது முதுமையை எதிர்கொள்வாங்க கிடையாது. முதுமை முதுமை என்பது முதுமையில் அதாவது ஒவ்வொரு அவங்கவுங்க அதை சுற்றி உள்ளவங்களும் எதிர்காரும். ஒரு குடும்பத்தில் முதுமை ஒருத்தர் வயசாக போகுது அப்படின்னா அது அவருக்கு மட்டுமே பிரச்சனை கிடையாது, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் அது ஒரு பிரச்சனை தான், அது எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனை. முது வயசு ஒருத்தர் எழுபது வயசு ஆயிடுச்சு, அடுத்து அவருக்கு அவருக்கு வயசாக ஐயோ நமக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டுமே அப்போ அந்த வயசான காலத்தில் நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுமே கவலைப்படக்கூடாது. கவலைப்பட மாட்டார். அந்த அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கவலைப்படுவாங்க. நம்ம தாத்தாவுக்கு வயசாயிடுச்சு, நம்ம பாட்டிக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த குடும்பத்தில் உள்ள இல்லை எல்லாருமே கவலைப்படணும். கவலைப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட நடந்துக்கிற முறை எல்லாமே மாற்றணும். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனிக்கணும், குழந்தைய கவனிக்கிற மாதிரி அவங்கள கவனிக்கணும். அப்போ அந்த வயசில் அவங்க நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது, வேலைக்கு போகணும். அப்போ தான் நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கையோட தைரியமாக இருப்பீங்க. குறைஞ்ச ஒரு நாலு மணி நேரம் வேலை பாருங்கள்.
இப்படி முதியவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது? அதுக்காக ரொம்ப குழந்த மாதிரி நீங்கள் ஒன்றுமே செய்யாதீங்க, படுத்தே கிடங்க, நீங்கள் உங்களுக்கு வயசு எழுபது ஆயிடுச்சு, எழுபத்து எழுபதுக்கு மேலே ஆகிப்போச்சு, நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க, படுத்தே கிடங்க, நாங்கள் வந்து வேலை வேலைக்கு உங்கள் வாயில் சோறை விட்டுறோம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும்? நீங்கள் ஏன் வேலைக்கு போகலை, நீங்கள் ஏன் வேலைக்கு போகக்கூடாது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி சும்மாவே இருக்கீங்க, வயசாகிடுச்சுன்னா அதுக்காக வேலைக்கு போகக்கூடாதுன்னா இருக்குது. வ வேலைக்கு போகாமல் இருந்தால் ஒரு இளமையாக இருக்கிறவங்களுக்கு கூட த பயம் வந்துடும். வேலைக்கு போகலைன்னா இள இளைஞர்களுக்கு கூட பயம் வந்துடும். அப்படி இருக்கும்போது முதியவர்களாகிய உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகலைன்னா ரொம்ப பயம் வந்துடும். வாழ்க்கையில் ஏ முதுமை என்பதே ஒரு பயமுறுத்துகிற ஒரு பருவம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நீங்கள் தைரியத்தை தான் எந்த வழியிலையாவது சம்பாதிக்கணுமே தவிர பயத்தை சம்பாதிக்கக்கூடாது. அப்போ வேலைக்கு போங்க, அது முதுமையில் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், முதுமையில் தைரியமாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு நடுநிலைமையோட ஒரு ஒரு எது நல்லதோ அதை த த அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். எது நல்லதோ அதை அவர்களுக்கு பரிந்துரைக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு முதிய முதியவர்கள் வந்து இல்லாதனால முதியவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது, முதியவர்களாக நாம் எப்படி நடந்து கொள்வது அப்படின்னு முதியவர்களுக்கும் தெரியாமல் போச்சு. முதியவரிடம் நாம் எப்படி நடந்து கொள்வது என்பது நமக்கும் தெரியாமல் போச்சு. அவங்க பேசுகிறது, அவங்ககிட்ட பேசுகிற அவங்களுக்கு வந்து இன்னும் தைரியத்தை எதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா அவங்ககிட்ட நேரம் செலவழிக்கணும், பேசுவதற்கு நேரம் செலவழிக்கணும். அதெல்லாம் அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அவங்கள வந்து சந்தோஷமாக இருக்க வைக்கணும், விளையாட வைக்கணும். ஒரு முதிய வயதிலும் விளையாட வைக்கணும், டான்ஸ் ஆட வைக்கணும், பாட்டு பாட வைக்கணும், கதைகள் கேட்கணும் அவங்ககிட்ட போய். இந்த மாதிரிலாம் பண்ணால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. உடல் சார்ந்து அவங்க என்ன பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க, அவங்க என்னென்ன பிரச்சனைகள், உழைப்பதற்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க, களைப்படைகிறார்கள், அல்லது வந்து நிறைய அதாவது உடல் சார்ந்து என்ன பிரச்சனை, செரிமான பிரச்சனை, அவங்க அவங்களுக்கு என்ன உணவு தேவைப்படுகிறது அந்த வயசில், பற்கள் எல்லாம் விழுது, முதிய வயதில் கண்டிப்பாக பற்கள் விழ வேண்டுமா, தொண்ணூற்றி அஞ்சு வயசில் கூட பற்கள் விழாதவங்க இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு மட்டும் ஏன் பற்கள் விழலை அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு முதுமை சார்ந்த அறிவே நமக்கு இன்றைக்கி கிடைக்காம போகுது. காரணம் என்னென்னா எழுபது வயசுக்குள்ள எழுபது வயசுக்கு மேலே மனுஷங்க இறந்துடுறாங்க பெரும்பாலும். அதனால் முதியோர்களை பற்றின அறிவே நமக்கு இல்லையா? அதனால் என்ன, முதியோர்களை பற்றின ஒரு பயம், முதுமையை பற்றின ஒரு பயம். எழுபது வயசு ஆனாலே ஒரு பயம், செத்து போயிடுவோம் அப்படின்ட்டு. ஒரு எண்பது வயசில் எண்பது வயசுலாம் செத்து போயிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே வாழ்ந்துட்டுருக்காங்க. முதுமையை பார்த்தாலே பயம். அதனால தான் இன்றைக்கி வந்து வயசானவங்களை பார்த்தா கே கேலி பண்ணுறது, கிழவன் கிழவின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து கேலி கேலி பண்ணுறது, முதுமை ப அதெல்லாம் வந்து பயம். முதுமையை பார்த்து பயப்படுறான்னு அர்த்தம். முதியோர்களை பார்த்து கேலி பண்ணுறதுங்கிறது வந்து முதுமையை பார்த்து நம்ம நம்மகிட்ட உள்ள ஒரு பயத்தை தான் காட்டுது. யார் கேலி பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த முதுமையை பற்றின பயம் இருக்குது. முதுமையை பார்த்து நடுங்குறாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் இல்லை. பயம் இருக்க தான் செய்யும், அதுக்கு ஆக்கப்பூர்வமான பயம் இல்லை. அதனால் அதை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. அந்த முதுமையிலேருந்து தப்பிப்பதற்காக எப்படி தப்பிக்கிறேன்னு அப்படிங்கிறக்காக அந்த அவமானப்படுத்துறது. என் முதுமையை எனக்கு பிடிக்கலை, முதுமையை நான் விரும்பலை, ஐ ஹேட் முதுமை அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலம் முதுமையிலேருந்து தப்பிச்சிடலான்னு பார்க்குறாங்க. முது இப்போ பெண்களை அடிமைப்படுத்தி அவமானப்படுத்திட்டா பெண்கள்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். பெண்களை அடிமைப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இதெல்லாம் பெண்களிடமிருந்து தப்பித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் தான். நீ எங்கேயும் போ, அப்போது எல்லோரும் அப்போ வந்து பெண்கள்கிட்டருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதனால் வந்து அதே மாதிரி முதுமை முதுமையில் இருக்கிறவங்ககிட்ட இருந்தும் நம்ம யாரும் தப்பிக்க, முதுமையிலேருந்தும் யாரும் தப்பி, நமக்கும் வயசாகும், எல்லாருக்குமே வயசாகும். முதுமை அது முதுமையை அவமானப்படுத்திட்டா, அதை அலட்சியப்படுத்திட்டா அப்போ முதுமையிலேருந்து நாம் தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. நம்ம அதை நோக்கி தான் போகிறோம். நமக்கு பயமாக இருக்குது, நம்ம முதுமையை நோக்கி தான் நம்ம போகிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு பயமாக இருக்குது. அந்த முதுமையை பார்த்து நடுங்குறோம். அந்த நடுக்கத்தில் தான் சரி இப்போ முதுமையை கேலி பண்ணுறது, திட்டுறது. இப்போ வந்து படிப்பு ப படிப்பை படி படிக்கிறத பார்த்து நம்ம பள்ளிக்கூடத்தை பார்த்து திட்டுறவங்க இருப்பாங்க. இந்த என்னடா அந்த படிப்பு அது மாதிரி தான். ஆனால் படித்து தானே ஆகணும். அதே மாதிரி தான் திட்டுறதுனால அந்த படிப்புலேருந்து நம்ம தப்பிச்சிட முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் முதுமையை பார்த்து திட்டுறாங்க, அதை அவமதிக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, முதியவர்களை அவமானப்படுத்துறது, கேலி பண்ணுறது எல்லாமே ஒரு பயத்தை தான், பயத்தில் தான். முதுமையை பார்த்து பயப்படுறாங்க. அதனால் அது அவமானப்படுத்தி அதை திட்டி திட்டிட்டா அதுலேருந்து தப்பிச்சிட முடியுமா? முடியாது. அதனால் அது ஆக்கப்பூர்வம், எல்லாருக்கும் முதுமை வரும் என்பதை உணர்ந்து ஆக்கப்பூர்வமாக முதியவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். நல்ல அவர்களின் மனம் கொண்டாமல் நடந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு நாமளும் முதியவர்கள், எதிர்காலத்தில் நாமளும் முதியவர்கள். அது அப்போ தான் வந்து எப்படி முதுமை என்பது நல்ல பருவம், முதுமையிலும் மகிழ்ச்சி இருக்குது, முதுமையாக முதுமையாக அதாவது முதுமையிலும் மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்குது. முதுமையிலும் வாழ்வதில் வாழ்வதற்கான நம்பிக்கை என்பது முதுமையிலும் இருக்கிறது. முதுமை என்பது ஒரு மகிழ்ச்சியற்ற பருவம் கிடையாது. முதுமையிலும் வாழ்வில் மகிழ்ச்சி அடையலாம், அன்பு செலுத்தலாம், காதலிக்கலாம். இப்படி வந்து முதுமையை நாம் முதுமை என்பது சுமை அல்ல, முதுமை என்பது மகிழ்ச்சியற்ற பருவம் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்குமே இருக்குது, ஒவ்வொரு முதியவர்களுக்குமே இருக்குது. முதியவர் முதுமையை பற்றின அவநம்பிக்கையை போக்கக்கூடாது. முதுமையினால அவங்க வேலை வேலைக்கு போக மாட்டாங்க, உட்காந்தே இருக்கணும்னு தான் தோணும் அப்படிங்கிற மாதிரி தவறான புரிதலை ஏற்படுத்தாமல் ஒரு பொறுப்புணர்வோடு முதுமை பருவத்தை எதிர்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி இன்றைக்கி முதியவர்கள் இல்லாத இல்லாதனால முதுமை முதுமைன்னா என்ன, ஒரு முதிய அந்த முதிய பருவம், அவருடைய உணர்வுகள் என்ன, அனுபவங்கள் என்ன, அவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இது மாதிரி எப்படி பேசணும், எப்படி பணிவிடை செய்யணும், நல்ல பண்புகள் என்பது இல்லாமல் போகுது. ஒரு மு முதுமை சார்ந்த முதியவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கு என்பது சார்ந்த நற்பண்புகள் இல்லாமல் இன்றைக்கி மனுஷங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. பண்பு குறைபாடு ஏற்படுகிறது. அதனால் முதியவர்கள் உயிரோடு இருந்தால் தான் அவங்க முதுமை சீக்கிரமாக சாகக்கூடாது. வாழ் மனித வாழ்நாள் காலம் ஆயுள் காலங்கிறது அதிகமானாதான் அதிகமாகணும். அப்போ தான் வந்து மனுஷங்களுக்கு நல்ல பண்புகள் ஏற்படும், நல்ல பண்புகள் அதிகரிக்கும்.
பண்புகளில் முழுமை அடைவார்கள். முதியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதியவர்களாக இருக்கும்போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதுமை நம்ம முதுமைய முதியவர்களாக இருக்கும்போது பிறரை புரிஞ்சிக்காமல் குழந்த மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு அது மாதிரிலாம் இல்லாமல் முதியவர்களாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதுமையில் முதியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், முதியவர்களிடம் முதியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது தான் நமது பண்பு என்பது முழுமை அடைகிறது. முதியவர்கள் இப்போ எழுபது வயசில் இறந்து போகிறதுனால நமக்கு அந்த பண்பு என்பது, அந்த பழக்கம், அந்த அந்த அனுபவம் நமக்கு கிடைக்காம நம்ம வந்து ஒரு குறைபாடுடைய பண்புடையவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம்.